tamil thalaivasனால பிளே ஆஃப் போக முடியுமா? வணக்கம் and welcome to Tamil updates plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம tamil thalaivas vs Puneri Paltan மேட்ச்க்கான preview தான் பார்க்க போறோம். Let's get started. Tamil Thalaivas ரீசெண்டா ஆடின யூபி யோதாக்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங்ல பாத்தீங்கன்னா tamil thalaivas ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. நம்ம டிஃபெண்டிங் யூனிட்ல சாகில் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. அண்ட் நம்ம ரைடிங் யூனிட்ல பாத்தீங்கன்னா நரேந்தர் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடினாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்ப நம்ம ஆப்போனண்டான புனேரி பல்தனை பத்தி தான் பார்க்க போறோம். புனேரி பல்தன் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான டீம் அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் ஏற்கனவே பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் புனேரி பல்தன் பாத்தீங்கன்னா போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கான டீம் அப்படின்னு சொல்லி ஆகணும். ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத் அண்ட் பங்கஜ் மோஹித்தே பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அண்ட் டிஃபெண்டிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ஷாதுலு பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. அண்ட் அபினேஷும் பாத்தீங்கன்னா ஏபிள் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துறது காரணமாக புனேரி பல்தன் பாத்தீங்கன்னா இப்ப பாயிண்ட்ஸ் டேபிள்ல செகண்ட் இடத்துல இருக்காங்க. புனேரி பல்தன் மாதிரியான பிக் டீமை நம்ம ஜெயிக்கணும்னா ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி போட்டே ஆகணும். புனேரி பல்தனோட டிஃபென்ஸை ஷேக் பண்ணும் விதமா பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸ் பாத்தீங்கன்னா போனஸ்க்கு ட்ரை பண்ணணும். அப்படி போனஸ்க்கு ட்ரை பண்ணா பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கும். அது வந்து ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜியாவே இருக்க போறது. அண்ட் மோர் ஆஃபன் நம்ம லெஃப்ட் சைடில் அட்டாக் பண்ணணும். அப்பதான் நம்ம ரைட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஷாதுலு இருப்பாரு. ஷாதுலு கிட்ட போனா பாத்தீங்கன்னா ஷாதுலு எப்படினாலும் டேக்கிள் பண்ணிடுவாரு. அதனால நம்ம லெஃப்ட் சைடு ஆஃப் the அட்டாக்கே பாத்தீங்கன்னா நம்ம பண்ணா நம்ம tamil thalaivas அணி ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பாயிண்ட் எடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் டிஃபெண்டிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா போத் அஸ்லாம் இனாம்தார் அண்ட் மோஹித் கோயத் பாத்தீங்கன்னா நல்ல போனஸ் பாயிண்ட் எடுப்பாங்க புனேரி பல்தன் அணிக்காக. அதனால நம்ம டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு போனஸ் தர விடாம அவங்கள அக்ரெசிவா டேக்கிள் பண்ணா tamil thalaivas இந்த மேட்சை ஜெயிக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. நம்ம அக்செப்ட் பண்ணி ஆகணும் புனேரி பல்தன் தான் இந்த மேட்சை ஜெயிக்க ஹெவி ஃபேவரட்ஸ் அப்படின்னு. ஏன்னா போத் ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் புனேரி பல்தன் அணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான யூனிட்டாவே இருக்கு கம்பேர்ட் டு tamil thalaivas அணி. அதனால tamil thalaivas அணி இந்த மேட்சை ஜெயிக்க 45% சான்ஸும் புனேரி பல்தன் அணி இந்த மேட்சை ஜெயிக்க 55% சான்ஸும் நாங்கள் கொடுக்க போறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது ஷாதுலு அப்படின்னு நாங்க பிலீவ் பண்றோம். ஸோ காய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? tamil thalaivas இந்த மேட்ச்ல ஒரு அப்செட்டை நிகழ்த்துவாங்களா இல்ல மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.